அடுத்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்தை அவசியம் மனதில் கொள்ள வேண்டும். எப்படி என்று சொல்லுகிறேன். முன்னர் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், எப்பொழுதெல்லாம் வெப்பம் அதிகமாகி இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்ட்ரபி அதிகமாகிவிடும், ஒழுங்கின்மை மிக மிக அதிகமாகிவிடும். அப்படி பார்க்கும் பொழுது பாருங்கள், நாம் ஒரு ஓரளவு ஒழுங்கு நிறைந்த ஒரு பிரபஞ்சத்திலிருந்து ஒழுங்கு மிக மிக குறைந்த ஒரு சூழ்நிலை நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். That means the whole universe keeps on increasing the entropy. Or the, from the beginning of the universe to the end of the universe, entropy keeps on increasing. ஒழுங்கின்மை போய்கொண்டே அதிகமாகிக்கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த உயிர் என்பது எந்த உயிர் இல்லை, புழு, பூச்சி, மரம், குதிரை, கழுதை எல்லாமே ஓரளவு ஒழுங்கும் செறிவும் உள்ள சின்ன சின்ன ஐலண்ட், சின்ன சின்ன தீவுகள். இந்த தீவுகளில் இந்த என்ட்ரபி குறைவாக இருக்கிறது. குறைவாக இருப்பதனால்தான் அவற்றினுடைய அணுக்களும் மூலக்கூறுகளும் டிஎன்ஏ போன்ற பல வகையான மேக்ரோ மாலிகுலும் ஒழுங்காக வரிசையாக அடிக்கப்பட்டு ஒரு ஐம்பது ஆண்டோ நூறு ஆண்டோ ஒவ்வொரு உயிரும் வாழ்கின்றன. அதே மாதிரி ஒரு நாயையும் ஒரு கழுதையும் ஒரு யானையும் பூனையும் போல்தான் ஒவ்வொரு மனிதனும். இந்த மனிதன் தாகூராக இருக்கலாம், ஐன்ஸ்டீனாக இருக்கலாம், லியனார்டோ டாவின்சியாக இருக்கலாம். எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் ஒழுங்காக என்ட்ரப்பி குறைவாக கட்டுத்திட்டத்தில் உள்ள, அதுதான் அழகாக தமிழில் சொல்கிறோம் யாக்கை, மிக மிக கவனமாக யாக்கப்பட்ட ஒரு ஒரு கட்ட அமைப்பாக இந்த உடலும் உயிரும் இருக்கிறது. இது ஐன்ஸ்டீனுக்கும் உண்மை, லியனார்டோ டாவின்சிக்கும் உண்மை. ஆனால் நூறு ஆண்டோ நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த யாக்கை அழிந்துவிடும். அழிந்து இயற்கையோடு இயற்கையாக கரைந்துவிடும், கலந்துவிடும், கரைந்துவிடும். அப்படி பார்த்தால் நீங்கள் எப்படி கற்பனை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு பெரிய ஆறு எங்கேயோ இருந்து போய்க்கொண்டே இருக்கிறது.
அந்த ஆறில் எங்கெங்கேயோ சின்ன சின்ன தீவுகள் இருக்கின்றன. இந்த சின்ன சின்ன தீவுகள் எல்லாம் கெட்டியான தீவுகள் இல்லை, எல்லாமே ஐஸ்பர்க்ஸ் என்று சொல்லலாம். ஐஸ் கட்டிகள் கொள் நினைவு கொள்ள வேண்டும். அந்த அண்டார்டிகாவிலேயோ ஆர்டிகாவிலேயோ அலாஸ்காவிலேயோ ஐஸ்லாண்ட்லேயோ கிரீன்லாண்ட்லேயோ பார்க்கக்கூடிய ஐஸ்பர்க்ஸ், பெரிய பனிக்கட்டைகள், பெரிய மலைகள் போன்ற பழனி மலை போன்ற இமயமலை போன்ற பெரிய பெரிய பனிக்கட்டிகள் மெல்ல மெல்ல கரைந்து ஆற்றில் போய்கொண்டே இருப்பதாக கற்பனை கொள்ளுங்கள். அப்படி பார்த்தால் ஒரு பெரிய ஆற்றில் மிதந்து மிதந்து மெல்ல மெல்ல போய்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வகையான ஐஸ்பர்க் தான் இந்த மனித இனம். இந்த மனிதனத்தில் அதற்கு பக்கத்திலே இன்னொரு சின்ன கட்டியாக ஒரு குரங்கு போய்கொண்டிருக்குது. இன்னொரு சின்ன தீ தீவாக கரைந்து கொண்டு போய்க்கூடிய ஒரு இன்னொரு ஐஸ்பர்க்காக ஒரு மான் போய்கொண்டிருக்கு, மான் இனம் போய்கொண்டிருக்குது. ஆக பல வகையான ஐஸ்பர்க் இந்த ஆற்றில் போய்கொண்டே இருக்கின்றன, கால வெள்ளத்தில் போய்கொண்டே இருக்கின்றன. இவை போய்கொண்டே இருக்கும்போது என்ன நடக்கிறது என்றால், ஐஸ்பர்க் அல்லவா, வெப்பம் வர வர தண்ணியில் மிதந்து போய்கொண்டே இருக்க இருக்க அவை கரையும். கரைந்து போய்கொண்டே இருக்கக்கூடிய ஐஸ்பர்க் தான் எல்லா உயிரினமும். இது மனிதனத்திற்கும் பொருந்தும். ஆனால் என்ன ஒரு அதிசயம் என்றால், இந்த கரையக்கூடிய அழியக்கூடிய வாழ்க்கையில் அழியக்கூடிய ஐஸ்பர்கில் மற்ற எத்தனையோ வகையான உயிர்களை விட இந்த கரைந்து கொண்டே மற்ற ஐஸ்பர்க்கை பார்த்து பார்த்து ரசித்து கொள்வது மற்ற தன்னையும் பார்த்து ரசித்து கொண்டு ஐஸ்பர்க்கில் உட்கார்ந்து கொண்டு இந்த வானவெளியில் பார்த்து கொண்டு வான வில்லை பார்த்து கொண்டு தென்றலை ரசித்து கொண்டு கரைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு, சின்ன கரையக்கூடிய தீவு தான் இந்த மாபெரும் மனித இனமும் கூட. வேறு வழியில்லை. இது கேட்பதற்கு வருத்தமாக இருக்கலாம், இவ்வளவுதானா என்று நினைக்கலாம். நான் என்ன சொல்வேன் தான், இவ்வளவு கிடைத்ததே என்று தான் சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? ஏனென்றால் இந்த மாபெரும் பிரபஞ்சம் வெறும் பெரும்பாலும் வெற்றிடம். அந்த வெற்றிடத்தில் எங்கோ சில இடங்களில் சில விண்மீன்கள், எங்கோ சில விண்மீன்களில் எங்கோ ஒரு சில குடும்பம் நடத்த தெரிந்த விண்மீன் இந்த சூரியன். அந்த குடும்பம் நடத்த தெரிந்த சூரியனில் எத்தனையோ பிளானட்ஸ், கோள்கள் உள்ளன. ஆனால் ஏதோ ஒரே ஒரு கோள் இந்த பூமியில் மட்டும்தான் மனிதன் இருக்கின்றான். மனிதன் மற்ற உயிர்கள் எல்லாம் பிறந்து வளர்ந்து செழித்து பின்னர் இறப்பதற்காக ஒரு தளம் கிட்டியது இந்த நில உலகில் மட்டும்தான். இதை பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய அறிவை பெற்றது இந்த மனிதனை மட்டும்தான். ஆகவேதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல். மானிடராய் பிறந்த காலையும் கூன் குருடு பேடு நீங்கி பிறத்தலது. கூன் குருடு பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் தான் பெறுதலது. இதை நினைவில் கொண்டு இந்த வாழ்க்கையை ரசியுங்கள், புசியுங்கள், வாழ்க்கையை வாழ்த்துங்கள். Celebrate this life. இந்த கரைந்து கொண்டே இருக்கும் ஐஸ் கட்டியில் நின்று மகிழ்ந்து திளைத்து நீங்களும் வாழுங்கள், மற்றவர்களையும் அவ்வாறு வாழச் செய்யுங்கள்.